தணல் பிழம்பாக அரிய சிறப்புரையை வழங்கிய அன்பிற்குரிய அக்னிப்பிள்ளை அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள். சிறப்பிற்கு சிறப்பு சேர்ப்பது போல இன்றைய விழாவிற்கு சிறப்பு விருந்தினராய், சிறப்பிற்கே உரிய விருந்தினராய் வருகை தந்திருக்கிறார் நம் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நீதியரசர் உயர் திரு டாக்டர் திரு TN Vallinayagam அவர்கள். சென்னை உயர்நீதிமன்றத்தில் லோக் அதாலத் பிரிவில் நீதிபதியாய் பணியாற்றி பல நல்ல முன்மாதிரி தீர்ப்புகளை வழங்கி வருபவர் நம் அன்பிற்குரிய நீதிபதி ஐயா அவர்கள். சிறந்த சிந்தனைகளின் சொந்தக்காரரான ஐயா அவர்கள் பல பல சிந்தனை கருவூலமான நூல்களை எல்லாம் எழுதி கொண்டிருப்பவர், எழுதியவர். மிகச்சிறந்த கவிஞர். சமூக விழிப்புணர்வை தூண்டும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்று நம்முடைய விழிப்புணர்வை இன்றும் தூண்டிக் கொண்டிருப்பவர். இன்றைய விழாவின் நடுநாயகமாக விளங்கும் மேல்நிலை பள்ளி தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையும் பரிசும் வழங்கி பாராட்டும் நிகழ்ச்சியில் பரிசு வழங்கி எங்களை ஊக்கப்படுத்திட வந்திருப்பவர். இப்பெருமகனாரை, நம் அன்பிற்குரிய நீதியரசரை சிறப்புரை வழங்கி எங்களை ஊக்குவிக்கும்படி அன்போடு அறக்கட்டளையின் சார்பிலே அழைக்கிறோம். நீதியரசர் அவர்களே வருக.
இந்த அரங்கத்தை அலங்கரிக்கின்ற எம் குல மக்களே, தாய்மார்களே, மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். இந்த அரங்கத்தில் 3 விழா நடைபெற இருக்கின்றது. ஒன்று, திருமண வரன் பார்க்கும் விழா, கல்வி ஊக்கத்தொகை வழங்கும் விழா, VKB ட்ரஸ்டின் மலர் விழா. இந்த VKB trust என்றால் என்ன என்று கேட்டேன். அதற்கு விளக்கம் சொல்கின்ற பொழுது வீரகொடி வெள்ளாளர் ட்ரஸ்ட் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், VKV என்று போடுவதை விட வெள்ளாளர் என்று சொல்வதே நமக்கு ஏன் தயக்கம் வருகின்றது? அந்த தயக்கம் முதலிலே போக வேண்டும். இந்த திருமண மண்டபத்தை கூட நாடார் திருமண மண்டபம் என்று தைரியமாக போட்டிருக்கிறார்கள். அதுபோல பல இடங்களிலே தங்களது குலத்தின் பெயரை வைத்து திருமண மண்டபங்கள் கட்டியிருக்கின்றார்கள். ஆனால் நமக்கு வேளாளர் என்பதற்கு அவர் சொன்னார், ஏறத்தாழ 20 லட்சம் வேளாளர்கள் சென்னையில் இருக்கின்றார்கள் என்று சொன்னார்கள். வேளாளர் என்பதற்கு சரியான திருமண மண்டபமோ அல்லது தனி கட்டடமோ நம்மால் இதுவரை ஏன் செய்ய முடியவில்லை என்று வியக்கின்றேன்.
திரு ராஜன் அவர்கள் இருக்கிறார்கள். அவரை ஒரு புரட்சி தலைவர் என்றே சொல்லலாம். ஏனென்றால் நம் குலத்திற்காக புரட்சி செய்து போராட்டம் நடத்தி வருகிறார். ஆனால் அவர் பின்னே செல்லக்கூடிய படைகள் அந்த போராட்டத்தை தொடர்ந்து நடத்துவதில்லை என்பதுதான் அவருடைய குறை. அவரை போன்றவர்கள், அது மட்டுமல்ல, இன்றைக்கு திரைப்படத் துறையிலே இருக்கின்ற பல முன்னணி டைரக்டரோ அல்லது நடிகரோ கேட்டால் அத்தனை பேரும் வெள்ளாளர்கள். இவர்களெல்லாம் நினைத்து நமக்காக ஒரு திருமண மண்டபம் அல்லது ஒரு நல்ல கட்டிடம் ஏற்படுத்தியிருந்தால் நாம் நாடார் திருமண படத்தை நாட வேண்டிய தேவை இருக்காது. இது எதை காட்டுகிறது என்றால், எனக்கு முன்னேற பேசியவர் சொன்னது போல நம்முடைய ஒற்றுமை இல்லை. நாம் இல்லை இல்லை என்றே பேசுகிறோமே தவிர அதை எவ்வாறு வளர்ப்பது என்பதை பேச வேண்டும். நாம் நினைத்தால் நிச்சயமாக முன்னேற முடியும். இன்றைக்கு கல்வி துறையை எடுத்துக்கொண்டால் கல்வியிலே நமக்கு நல்ல செழுமை, அறிவு, சிந்தனை இருந்தும் கூட நம்மால் அந்த அளவுக்கு பணம் கொடுத்தோ அல்லது பெரிய இடங்கள் வாங்கி கொண்டோ படிக்க முடிவதில்லை. ஏபிசி கல்லூரி என்று மாயூரத்தில் இருக்கின்றது. அதுபோல் சில இன்ஜினியரிங் கல்லூரிகளை அங்கே முதலியார்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த கூட்டங்களுக்கு செல்லுகின்ற பொழுது ஒவ்வொரு கூட்டத்திலும் அவர்கள் சொல்லுகிறார்கள், நமது குல மக்கள், அவர்கள் முதலியாராக இருந்தாலும் சரி, வெள்ளாளர் என்கிற நிலை இருந்தாலும் சரி, அவர்களுக்கு ஒரு 5 பேருக்கு இலவசமாக படிப்பு கொடுக்கிறோம், ஒரு 25 பேருக்கு குறைந்த அளவிலே நாங்கள் ஃபீஸ் வாங்கி செல்கிறோம் என்றெல்லாம் சொல்லுகின்றார்கள். அதை எத்தனை பேர் நம்மால் அதனை அனுபவிக்க முடிகிறது என்று தெரியவில்லை. திரு அக்னிப்பிள்ளை அவர்கள் தனக்கே உரிய குரலில் ஒரு அக்னி போல பேசினார். அவருடைய velaler.com பல செய்திகள் கொடுத்து கொண்டிருக்கின்றார். அதையெல்லாம் நாம் பார்க்கிறோமா, அதை பயன்படுத்துகிறோமா என்பதுதான் கேள்வி. ஆக நமக்காக, அதாவது சாதாரணமாக ஒரு இடத்துக்கு செல்லும்போது தீபாவளி பட்சணங்கள் இருக்கிற ஹோட்டலுக்கு செல்கிறோம். அங்கு எத்தனையோ பட்சணங்கள் இருக்கின்றன. நம்ம பார்த்து விட்டு வந்து விடுகிறோம். அதை எவ்வாறு எடுப்பது என்று அல்லது எடுத்து முறை கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் நமக்கு வருவதில்லை. அதுபோல இன்றைக்கு இங்கு இருக்கின்ற மேடை அலங்கரிக்கின்ற தலைவர்கள் அத்தனை பேரும் நம் குலத்துக்காக உழைக்க வேண்டும், உழைக்க வேண்டும் என்று குரல் இழுத்து கொண்டிருக்கிறார்கள்.
நாங்களெல்லாம் வயதானவர்கள், இங்கு வாலிபர்கள் வர வேண்டும். வாலிபர்கள் முன் வந்து தம் குலம் என்று பெருமையுடன் சொல்ல வேண்டும். அதுதான் இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்றதுக்கே பயப்படுறாங்க. அக்னி பிள்ளை பிள்ளை என்று போட்டுவது போல் எனக்கு கூட ஒரு மீட்டிங்கில் வள்ளிநாயகம் பிள்ளை என்று போட்டார்கள். இது போல் அதாவது ஜாதி பெயரை சொல்ல ஏன் பயப்படுறாங்கன்னு தெரியவில்லை. இன்றைக்கு இருக்கிற நிலைமையிலே நாம் நம்மை உணர்ந்து கொள்ள வேண்டும். நம்மால் முடியும் என்கின்ற அந்த நம்பிக்கை நமக்கு வர வேண்டும். இப்போது இந்த ட்ரஸ்ட் பண்ணி அவருடைய சாதனைகளை காண்பித்தார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இந்த சாதனைகள் செய்து வருகிறோம். திருமண நிகழ்வுகள் நடத்துகின்றோம். நன்றாக படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு நாங்கள் உதவித்தொகை வழங்குகிறோம் என்றெல்லாம் சாதனைகளை பார்த்தோம். இதுபோல் பல ட்ரஸ்டுகள் இருக்கின்றன. அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்தால் அக்னிப்பிள்ளை சொல்வது போல இன்று ஆட்சி நமது கையிலே இருக்கும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை. ஒரே ஒரு செய்தி சொல்கிறேன். திரு ராஜன் அவருடைய கேட்டேன் சொன்னார், நீங்கள் கட்சிகளை மறந்துவிட்டு, நீங்கள் இந்த கட்சியில் இருந்திருக்க அதை பற்றி கவலை இல்லை, இன்றைக்கு இருக்கிற அரசியல் கட்சி நம்மை ஆளுகின்ற சென்னை ஆளுகின்ற தமிழ்நாட்டை ஆளுகின்ற கட்சியிலே 3 வெள்ளாளர்கள் இருக்கின்றார்கள். நான் பெயரை குறிப்பிட விரும்பவில்லை. அவர்களை அணுகி, இப்போ ராஜன் இருக்கிறார், ஒரு 10 பேர் கூட போய் சார் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு, அதாவது அடிமேல் அடியடைத்தால் அம்மியும் நகரும் என்று சொல்வார்கள். அவருடைய அந்த அனுபவத்தை, அவருடைய போராட்டத்தை, அவருடைய முயற்சியை நாமெல்லாம் ஒன்று சேர்ந்து அதை பின்னால் நின்றால் நிச்சயமாக நமக்கு ஒரு நல்லதொரு ஒளிமயமான எதிர்காலம் கிடைக்கும். திரு அக்னிப்பிள்ளை போன்றவர்கள் இங்கே மற்ற பேசிய அத்தனை பேருமே மிக அழகாக குலம் வேண்டும் வேண்டும் என்று பேசுகிறார்கள். அந்த குலத்தினை வாழ வைக்க வேண்டும். என்னை கேட்டால் யாரும் தவறாக எடுத்துக்கூடாது. நான் ஒரு பாரதியையோ வள்ளலாரையோ வஉசியோ பேசுவதிலே பாரதி சொல்வதில் மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் பேசுவதில் மகிமை இல்லை என்றார். இப்போ நான் யாரை பற்றி பேசணும்? ராஜனை பற்றி பேசுங்க, அவர் பாருங்க என்ன பண்ணுறார் குலத்துக்கு, அவரை செய்வோம். அக்னிபள்ளி பற்றி பேசுங்க, அல்லது அன்பழகனை பற்றி பேசுங்க, அல்லது செல்லப்பாவை பற்றி பேசுங்க. நம்ம நாமே பேச மாட்டேங்கிறோம். இன்னும் பழைய கதை பேசி என்ன பிரயோஜனம்? நமக்கு தெரியாததா? திருவள்ளுவரோ பாரதியாரோ கம்பரோ நமக்கு தெரியாதா? நம்மை பற்றி நாம் பேச வேண்டும் என்பதுதான் எனக்கு ஆசை. ராஜன் செய்கிறார், நாம் செய்வோம். அது அவருக்கு லெட்டர் எழுதுங்க, ராஜன் சார் நீங்கள் எத்தனை மீட்டிங் போகிறீங்க, எங்களுடைய குறை இது, இது நிறை செய்யுங்கள்.
நாங்கள் எப்போதும் சொல்கிறது உண்டு, நான் ராஜன், அக்னி பிள்ளை மற்றும் மற்றவங்களாம் என்ன செல்லப்பெல்லாம் சொல்கிறதுன்னா, எங்கள் கதவுகளை தட்டுங்கள், வெற்றி வருவது வேற, நாங்கள் முயற்சி செய்கிறோம். குறைந்தது 100க்கு 50 விழுக்காடாவது உங்களுடைய குறைகளை தீர்க்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். அதைத்தான் திரும்ப அப்போ வரும்போது அது அட்லீஸ்ட் will meet, ஒருவருக்குறை புரிந்து அந்த உரையாடி ஒருவருக்கொரு தேவையான உதவியை செய்யக்கூடிய நிலைமைகள் பல இருக்கின்றன. ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லி முடித்து விடுகிறேன். வெங்கடேசன் பிள்ளைன்னு இங்கு ஒரு பெரிய வள்ளல், ஏறத்தாழ 1 கோடி ரூபாய் வருடத்திற்கு கல்வித்தொகையாக கொடுக்கின்றார். சென்ற முறை அவரை பாராட்டி திருநெல்வேலியிலே ஒரு மாநாடு நடந்தது. அவர் கிட்டத்தட்ட 10 நிறுவனங்கள் வைத்திருக்கின்றார். அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் இன்ஜினியரிங் படிச்சிட்டீங்க அல்லது ஐடி படிச்சிட்டீங்க, உங்களுக்கு வேலை வேணும்னு என்னை அணுகுங்க, நான் கொல்ல மக்கள்னு சொல்லுங்க, நிச்சயமாக வேலை தருகிறேன் என்று சொல்லுகின்றார். இதுபோல் முன்வந்து சொல்லக்கூடியவர்களை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுபோல் பல்வேறு துறையிலே இன்றைக்கு ராஜன் கேட்டால் டிவியில் அவ்வளோ ஜோராக நடிச்சிட்டு இருக்கிறார். ஒரு டிவியில் நடிக்கிறதுக்கு ஆசை வருது, தப்பு இல்லை, 10 ரூபாய் கேளுங்க, அட்லீஸ்ட் ஒரு சைடு ஆக்டர் மாதிரி அதுக்காக சொல்லுவாங்க, மடிக்கிறது கேட்டான் சேவகன் மாதிரி கையில் வேலை பிடிச்சி நிற்பாங்க. அதுபோல் ஒரு உதவி. ஏன்னால் நமக்கு செய்ய வேண்டிய உதவிகள் செய்ய 1000 பேர் காத்திருக்கின்றார்கள். அந்த உதவி கொடுக்கின்ற கரங்களை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. இந்த ட்ரஸ்ட் செய்கின்ற திரு மோகன் பாபு அவர்கள் ஒரு நல்ல முயற்சியோடு நம் குலமக்களுக்கு உதவ வேண்டும் என்ற முயற்சியோடு இந்த திருமண வரன் பார்க்கும் திருவிழா நடத்துகின்றார்கள். நீங்கள் ஒன்று ஒன்று பாருங்கள், கல்யாண மாலை ஆரம்பித்துக்காரங்க. எனக்கு தெரியும், ஒரு சாதாரணமாக ஆரம்பித்தாங்க, ஒரு சின்ன மண்டபத்தில் ஆரம்பித்தாங்க. இன்றைக்கு உலகளவில் பண்ணுறாங்க. என்ன காரணம்? அவங்களுடைய கம்யூனிட்டியை விட்டுருங்க, அவளுக்கு ஆதரவு திரட்டி திரட்டி இன்றைக்கி சன் டிவி எடுத்திங்கன்னா பட்டிமன்றம் நடத்தி அவ்வளோ போடுறாங்க. அவங்களுக்கு காசு வராமல் இருக்கா? எத்தனை பேர் இருக்காங்க? ஆக இங்கு சாதாரணமாக தொடங்குகின்ற இந்த வரன் விழா உலகெங்கும் இருக்கின்ற நமது வெள்ளாளர் குலத்தினை ஒன்று சேர்த்து மணமக்களை பரிமாறி நாம் உலகத்திலேயே சிறந்த மக்கள் என்று நிரூபிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இங்கு படித்து முதல் வகுப்பு வாங்குகின்ற அந்த மாணவ மாணவிகள் அவர்களுக்கு என்ன வேண்டும், என்ன உதவி வேண்டும். பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ ட்ரஸ்ட்டுகள் இருக்குது. மெட்ராஸே கிட்டத்தட்ட 1000 ட்ரஸ்ட் இருக்குது.
பண உதவி வேணுமா, வாங்க பண்ணி கொடுக்குறேன். அன்றைக்கு ஒரு நிகழ்ச்சியில் அந்த பெண் வந்து படிக்க முடியாமல் நிறுத்திட்டேன், எனக்கு பொறியியல் கல்லூரி படிக்கணும்னு ஆசைன்னு சொன்னாங்க. இந்த சொன்ன உடனேயே ஒரு கல்லூரி நிறுவனர் என் கல்லூரியே இழந்தாரேன்னு நான் எல்லாம் பார்த்துக்கிறேன்னு போகிறார். ஆக உங்களுக்கு தேவையானவற்றை தயவு செய்து வெட்கம் இல்லாமல் வெட்கப்படாமல் கண்டிப்பாக கேளுங்க. எங்களால் முடிந்த அளவுக்கு, நாங்கள் இறைவன் அல்ல, எல்லாம் எங்களிடம் இல்லை. ஆனால் ராஜன் போன்றவர்கள், அக்னிபிள்ளை போன்றவர்களெல்லாம், செல்லப்பா போன்றவர்கள் உங்களுக்கு நிச்சயமாக உதவ முடியும். ஆக அவர்களை தொடர்ந்து நமது குலம் அது வந்து 250 பிரிவாக இருந்தாலும் சரி, 300 பிரிவாக இருந்தாலும் சரி, அட்லீஸ்ட் இது மாதிரி நம்ம சேருகின்ற பொழுது ஒன்றாக சேர்ந்து நாம் நன்றாக மீண்டும், அதாவது இப்போ வேளாண்மை மறந்துட்டோம், இருந்தாலும் கூட அவன் சொன்ன பாடின மாதிரி ஏரோட்டம் நின்று போனால் உங்கள் காரோட்டம் என்ன மகன்னு பாடினான் கண்ணதாசன். அது மாதிரி நாம் வேளாண்மை அந்த அடிப்படை தத்துவத்தை விடாமல் நாம் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும், ஒன்று சேர்ந்து உயர வேண்டும், ஒருவருக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய ஆசை, நோக்கம். அது நிச்சயம் நீங்கள் நிறைவேற்றுவீர்கள் என்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. நீங்கள் நிச்சயமாக ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டு இன்றிலிருந்து பக்கத்தோடு இருக்கின்ற வேளாளர்களோடு தொடர்பு கொண்டு அவர்களுக்கு உதவ வேண்டும் என்கின்ற உறுதிமொழி எடுத்து நீங்கள் வாழ்வீர்களானால் வளம் நிச்சயமாக நமக்கு நிறையும், இறைவன் நமக்கு அருளுவான் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம்.
சிந்தனையை தூண்டும் வகையில் செவி விருந்தை நாம் விரும்பும்படி வழங்கி எளிய இனிய அரிய தமிழில் பேசி தட்டுங்கள் திறக்கப்படும் என்பது போல நாடுங்கள் உதவி செய்வேன் என்று கூறி அமர்ந்திருக்கிறார் நம்முடைய நீதியரசர் அவர்கள். அவருக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகள்.